அ.தி.மு.க.வினர் ஒன்றாகத்தான் இருப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி சிறப்பாக நடத்தி வருவதாகவும் நடிகர் ஜூனியர் எம்ஜிஆர் தெரிவித்தார்.
கட்சி ஒன்று சேரணும், அது எல்லாமே வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. ஒன்றா தான் இருக்குது. ஸோ ஒன்றா தான் இருக்கும்போது ஒன்று சேரணும் ஒன்று சேரணும்னாதீங்க. ஒன்றா தான் இருக்குது. அவர் ரொம்ப நல்லா நடத்திட்டு இருக்காரு. அண்ட் 2026 தேர்தலில் நீங்கள் எல்லாருமே பார்ப்பீங்க. கட்சி இப்போ ஒழுங்காக தான் போயிட்டுருக்கு. எல்லாரும் ஒன்றா தான் இருக்காங்க. என்னன்னா வந்து ஒரு தலைமை ஒரே பாதைன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த வழியில் எடப்பாடி ஐயா வந்து போயிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு சப்போர்ட் பண்ணி எல்லாருமே போகிறோம்.
திருமதி சசிகலாக்கும் திரு ஓ பன்னீர்செல்வத்துக்கும் என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த நேரத்துல?
வந்து வந்து பேசி எல்லாரும் ஒன்றா பேசி எடப்பாடி ஐயா கிட்ட பேசி, ஏன்னா எடப்பாடி ஐயா தான் வந்து பொதுச் செயலாளராக இருக்காரு. ஸோ அவருக்கு தான் முழு உரிமை இருக்குது. ஸோ அவர்கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் என்ன முடிவு எடுக்கணுமோ அவங்க முடிவு எடுத்துக்கலாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.